நம்ம குளித்தலையிலே முக்கிய ஸ்தலமான முதன்மையா இருக்கிறது வந்து கடம்பவனேஸ்வரர் கோயில் தான். அந்த கடம்பவனேஸ்வரர் கோயிலோட சிறப்பம்சம்.
நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. நம்ம குளித்தலை கடம்பவனேஸ்வரர் திருக்கோவில். நம்ம கடம்பர் கோயில் வந்து வடக்கு நோக்கி சுயம்பு மூர்த்தமாக பாடல் பெற்ற சிவாலயமாக இருக்கக்கூடிய ஒரே சிவாலயம் நம்ம கடம்பர் கோயில் தான். காலை கடம்பர் இங்கே, மத்தியான சொக்கர் ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர், அந்தி திருவிங்கநாதர், திரு ஈங்கோய்மலை மரகதாஜலேஸ்வரர்.
ஆ.
இந்த மூணு கோயிலையும் ஒரே நாள்ல தரிசனம் பண்ணா பஞ்சபூத ஸ்தலங்களை தரிசனம் பண்ண முக்தியானது இங்கேயே கிடைக்கிறதா ஐதீகம் சொல்றது. ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் பழமையான கோயில். அதாவது ஆழ்வார் பெருமான்கள் மறைந்து ஆயிரத்தி எழுநூறு ஆண்டு இருக்கு. அந்த பதிவு தான் நம்ம கிட்ட இருக்கு. அதற்கு முன்னாடியே திருநாவுக்கரச பெருமான் இங்க வந்து திருமுறை பாடி இருக்கு. திருநாவுக்கரச பெருமானால் பாடல் பெற்ற கஷேத்திரம் இது. அடுத்து இங்க கடம்பவனேஸ்வரரை பிரம்மா, மகாவிஷ்ணு, முருகப்பெருமான் இவங்கெல்லாம் வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. அகஸ்திய மகரிஷி, கண்ணுவ மகரிஷி, தேவசர்மாங்கிற மகரிஷி இவங்கெல்லாம் வந்து வழிபட்டு இருக்காங்க. நாயன்மார்கள் அறுபத்தி மூவர்கள்ல ஐயடிகள் காடவர்கோங்கிற நாயன்மார்கள் இங்க வந்து சிவபெருமான வழிபட்டிருக்காங்க.